ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வேர்த்துருக்கு. மேலே வந்த மாடி மேலேக்கு சரி மேலே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போனேன். எனக்கு கீழே ஒரு மாதிரி இருந்தால் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இல்லை. ஸோ அதனால தான் மேலே வந்தேன். ஒரு ஒரு சிஸ்டரோட பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தீங்களே, நம்ம சப்ஸ்கிரைபரோட அக்காவுக்கு நாளைக்கு பர்த்டேன்னு சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு பர்த்டேவா இல்லை நேற்றுக்கு பர்த்டேவான்னு தெரியல. ஸோ நேற்றுக்கு வீடியோஸ் நான் போடலை. அதுவும் இல்லாமல் கமெண்ட் பாக்ஸும் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியல. எனக்கு வைஃபை தான் கிடைக்கல. நேற்றுக்கு மழை பெஞ்சு வைஃபை சுத்தமாக கிடைக்கவே இல்லை. அதனாலேயே தான் முக்கால்வாசி நான் வீடியோஸ் போடல. இல்லைன்னா லைவ்ல கூட வந்திருப்பேன். அப்புறம் நேற்றுக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸும் எனக்கு என்னால் பார்க்க முடியல. இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். ஒரு நதியா சிஸ்டருக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு விஷ் பண்ண சொல்லியிருந்தீங்க. Happy birthday Nadiya sister. So உங்களுக்கு உங்கள் சிஸ்டர் எனக்கும் சிஸ்டர் தான். ஸோ இன்னைக்கு இருக்கிற மாதிரி என்னைக்கு சந்தோஷமாக இருக்கணும் கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். ஓகே, எனக்கு தெரியல, நான் எனக்கு வைஃபை கொஞ்சமாக கனெக்ஷன் கிடச்சிருந்ததுனாக்கா நான் ஷார்ட்ஸ்னால் வந்து சொல்லியிருப்பேன். எனக்கு வைஃபை கனெக்ஷன் கிடைக்கல. ஸோ அதனால தான் என்னால் அப்லோட் பண்ண முடியல. ஓகே ஓகே சிஸ்டர், யாருக்காக இருந்தாலும் சரி எனக்கு கமெண்ட் பண்ண என்னோட உங்கள் பேர் சொல்லி எனக்கு கீழே டைப் பண்ணிடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு பர்த்டே விஷஸ் பண்ணுறேன். இன்னைக்கு டேவில் சின்னதாக தான் பண்ணியிருந்தேன். ம ஒரு மழை பெஞ்சும் இந்த கம் கண்டென்ட்டே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. வீட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா மழை சீசனில் தொட்டி வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகள் ஜாஸ்தி இல்லை. தண்ணி வீட்டுக்குள்ளே அதிகமாக செலவு பண்ண முடியல. கொட்டவும் முடியல, வேலை செய்யவும் முடியல. ஏன்னா சத சதன்னு ஈரமாக இருக்குது. கொஞ்சம் காஞ்சாதான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் சே ப வீடு. அதனால் வந்து ஜாஸ்தி வேலைகள் வந்து நான் செய்யறதும் இல்லை. எல்லாம் செவுரு பூரா அப்படியே ஓதமாக இருக்குது. அதனால் ஜ ஜாஸ்தி வேலைகள் செய்ய வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்முன்னு இருக்கிறேன். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் உடம்புக்கு ரெஸ்ட் கொடுக்கணுங்கிறக்கோசரம் கம்முன்னு இருக்கிறேன். கம்முன்று அதனால் கொஞ்சம் கம்முன்னு இருக்கிறேன். ஸோ ஓகே, அதனால தான் சின்ன சின்ன டே விலாக் தான் உங்களுக்கு கொடுத்துட்டுருக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுக்கு நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இனி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தான் கொஞ்சம் இந்த மழை சீசன் நின்றுச்சுனாக்கா அதுக்கப்புறம் நான் வெளியே கொஞ்சம் போயிட்டு வர்றதும் கொஞ்சம் எதாவது வாங்கிட்டு வர திங்ஸ் வாங்கிட்டு வருவேன். அப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் வீடியோஸ் கொஞ்சம் நல்ல வீடியோஸாகவே வரும். ஏன்னா என்னால் வீட்டில் சொல்லிட்டு வர மாட்டி என்னால் கவர் பண்ணி நிறையா வீடியோஸ் கொடுக்க முடியல. கொஞ்சமாக தான் கவர் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதை தான் இன்றைக்கி வந்து நான் வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்னைக்கு மத்தியான சமையல் என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு மத்தியான சமையல் வந்து ஒரு பக்கம் கொள்ளு வந்து அதாவது கொள்ளு வந்துட்டு இருக்கு, குக்கரில் வந்துட்டு இருக்கு. நம்ம பொ புடலங்காய் தான் தாளிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் சீரகம் போட்டு தாளிச்சிடலாம். கட் பண்ணி வச்சுட்டேன் புடலங்காலாம். கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். கடலை கடுகு கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிறேன். காய் இப்போ வந்து சேர்த்திக்கலாம்.
மூடி வச்சிடலாம். ஊர்லேருந்து வரும்போது அம்மா கொள்ளு கொடுத்து அமிச்சாங்க. ஒரு நாள் கூட செய்யலை. அதில் கல் இருக்குது, கொஞ்சம் காய வச்சு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலான்ட்டு வச்சுட்டே இருந்தேன். ஆனால் அடிக்கிற வெயிலை காணோம். அதனாலயே வந்து க கொள்ளு வந்து சுத்தம் பண்ணாமையே வச்சுட்டுக்கிறேன். அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து எல்லாம் சுத்தம் பண்ணணும். கொஞ்சம் கொள்ளு வந்து நல்லா தாளிச்சு விட்டேன். கொஞ்சம் நல்லா பருப்பு ஜாஸ்தி வேகலை. ஊற வச்சிருந்தா கொஞ்சம் நேரம் வெந்திருக்கும். ஆனால் வந்து ஊற வைக்காமல் பண்ணாங்காட்டி கொஞ்சம் ஜாஸ்தி வேகலை. ஓரளவுக்கு வெந்துருச்சு. அதை மட்டும் தாளிச்சு விட்டேன். அப்புறம் வத்தலெல்லாம் வந்து முறுக்கு வறுத்து வச்சுருந்தேன்ல, அது என் மகளுக்கு கொஞ்ச நேரம் ஓப்பனில் வச்சுட்டாளுங்க. அதனால நவுத்து போன மாதிரி இருந்துச்சு. அதான் லேசாக எடுத்து சூடு பண்ணி கொடுத்தேன். இன்றைக்கி என்ன நினப்பு இருக்குதுன்னே தெரியல என் மண்டையில். ஏன்னா நான் பாட்டுக்கு இந்த வ- வறுத்து எடுத்து சு பசங்களுக்கு சூடு பண்ணி கொடுக்கலான்னு இதுக்குள்ளே வச்சுட்டு நான் பாட்டுக்கு கீழே உட்காந்து பருப்பு கடைஞ்சிட்டு இருக்கிறேன். ஒரு பக்கம் வெங்காயத்தை தா தாளிச்சு விட்டு அது பாட்டுக்கு ஒரு பக்கம் தீஞ்சிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தாக்கா இது முறுக்கு தீஞ்சிட்டு கிடக்குது. அந்த மாதிரி நினப்பு எந்த நினப்புல இருக்குன்னே தெரில. அரை பா பாதி என்ன தீஞ்சு அதை எடுத்து வீசிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பசங்களுக்கு சூடு பண்ணி கொடுத்தேன். நினப்பு எனக்கு நிஜமாக மைண்ட் இங்கே இல்லவே இல்லை. அப்புறம் வயிற்று இவளுக்கு சாப்பிட வைக்கிறதாக எனக்கு பெரிய போராட்டமாக இருக்குது. சாப்பிடவே மாட்டேங்கிறா. ஸ்கூல்லேருந்து பால்வாடியிலேருந்து கூட்டிகிட்டு வந்து எல்லா பசங்களையும் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு அவங்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டேன். காலைல கொஞ்சம் எலுமிச்ச புளி சாப்பாடு பண்ணால் கொஞ்சம் மிச்சமாக இருந்தது. அது கொஞ்சம் அவளுக்கு கூட்டி விட்டு நானும் கொஞ்சம் சாப்பிட்லான்னாக்கா எங்கே இவ கொஞ்சம் சாப்பிடவே மாட்டேங்கிறா. நானும் எவ்வளோ தூரம் ட்ரை பண்ணுறேன் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே சாப்பிட மாட்டேங்கிறா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் தான் கொஞ்சம் அப்படியே பிடிவாதம் பண்ணி கோய் காய் சாப்பாடு ரெண்டு வாய் சாப்பிட்டா அதுக்கு மேலே பாருங்க என்னால் முடியல, என்னால் சாப்பிட முடியல. தீனி தின்னுக்கிட்டு இருந்தால் அப்புறம் எங்கேருந்து சாப்பிட தோணும்? இந்த மாதிரி பண்ணாக்கா எப்படி? அப்புறம் எனக்கு பசிக்கும்ல, அதனால் நானும் சாப்பிட்டேன். குழந்த சொன்ன மாதிரி எனக்கும் பசிக்கும்ல அப்படிங்கிற மாதிரி நானும் கொஞ்சம் சாப்பிட்டேன். நான் சாப்பிட சாப்பிட அவளுக்கு ரெண்டு வாய் ஒரு வாய் அப்படியே ஊட்டி விட்டேன். திரும்ப கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சா. தூங்குனா தூங்கிட்டு ஈவினிங் ஒரு சி ஒரு ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சா. எந்திரிச்சு மறுபடியும் எனக்கு பசிக்குது சாப்பாடு வேணும் அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு பிசைஞ்சு ஊட்டினா அந்த ஒரு வாய் தான் சாப்பிட்டா சாப்பிட மாட்டேன்ட்டா. பாலே குடிச்சிட்டு குடிச்சிட்டு வயிற்று ரப்பிட்டு இருந்தா எப்படி? அவளை சாப்பிட வைக்கிறது தான் எனக்கு பெரிய பாடாக இருக்குது. அவளை சாப்பிட்டானா கொஞ்சம் நல்லா இருப்பா, சாப்பிடவே மாட்டேங்கிறா. கோதுமை அன்னைக்கு வந்து பாதி க்ளீன் பண்ணால் பாதி வந்து க்ளீன் பண்ணவே இல்லை. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தேன். கோதுமை வந்து நிறையா கோதுமை இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக தான் எடுத்து க்ளீன் பண்ணேன். இருபத்தஞ்சி கிலோவில் பாதி என்ன க்ளீன் பண்ணிட்டேன், பாதி இருந்துச்சு. பாதி எதுக்குன்னாக்கா அன்னைக்கு வந்து வெயில் இல்லை ஜாஸ்தி, சரி மழைகள்லாம் வந்துருச்சுன்னா பூரா காய வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பாதி க்ளீன் பண்ணேன், பாதி எடுத்து வச்சுருந்தேன். அது மீதி இருந்ததில்ல இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் ஜலிச்சு தண்ணியில் எல்லாம் நல்லா கழுவி காய வச்சிட்டோன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும்.
மாடியில் வந்து எல்லாத்தையும் அலாசி காய வச்சுட்டு இருந்தேன். இன்னும் கொஞ்சம் வெயில் அடிச்சது. இனிமேல் கொஞ்சம் மழை நின்னாலும் நிற்கலாம், சொல்ல முடியாத மழை பெய்யும். நான் சரி விட்டாக்கா காய வைக்க முடியாது, வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாவு கொஞ்சம் இருக்குது, பழைய மாவு இருக்குது, அது கொஞ்சம் தீரிட்டு அதுக்கப்புறம் வந்து அரைச்சிக்கலாம்னு தோணுச்சு. பாதி அன்றைக்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சேன்ல, அது கொஞ்சம் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு இதையும் கொஞ்சம் அப்படியே க்ளீன் பண்ணிட்டோம்னா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்து காய வச்சு எடுத்து வச்சு அரைச்சிக்கலாம். அதுக்கு தான் க்ளீன் பண்ணிட்டேன். மேலே தான் வந்தேன் மேலே தான் வந்தேன் கோதுமை காய வச்சிருக்கேன்ல, அதை அப்படியே கொஞ்சம் கிளறி விட்டு போகலான்னு வந்தேன். ஏன்னா வந்து புறா வந்து தொல்லை பண்ணுமோன்ட்டதா. கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குது, எப்படின்னு காயணும், ஈரமாக இருக்குது. பசங்க மேலே பட்டம் விட்டுருக்காங்க, அங்கங்கே பசங்க பட்டம் விட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒன்றும் இந்தா அப்படியே மேலே கட்டி விட்டுடலாமா? இப்படி இப்படி கட்டி விட்டா தான் பறந்துட்டுனா கிடக்கும். ஒரு நிமிஷம் இருங்க, கட்டி விட்டு வரேன். பக்கத்து வீட்டு ப பசங்க வந்தாங்க, சரின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க இன்னும் விட்டு விட்டு போட்டுன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து நாம என்ன போய் பண்ண போகிறோம், குழந்தைங்கிட்ட கொடுத்தா அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு போகிறாங்க. அவங்க அந்த இருக்கிறான் எப்படி விட்டுக்கிறான் பாரு பட்டத்தில். फालतू में पैसा के डाल के लेके आता हो तुम लोग. ஒரே பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குது. மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சா நேற்றுக்கெல்லாம் செம்ம மழை. வீடியோஸ் கவர் பண்ணவே முடியல. ஃபோனில் வீடியோஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நேற்றுக்கு எடுத்துகிட்டு இருந்தேன்னா அது மழை நேற்றுக்கு நல்லா சாரில் அடிச்சிட்டு இருந்தது பாருங்க. முன்னாடி கேமராவில் விழுந்து அதில் வந்து சரியாக தெரியவே இல்லை, கேம் வீடியோஸே கவர் ஆகலை. அதனால தான் நான் உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்கல. நிறைய பேர் பட்டம் பாருங்க, ஃப்ளைட் போயிட்டு இருக்குது. பட்டம் பாருங்க எப்படி விடுறாங்கன்ட்டு, சூப்பராக இருக்குல்ல. மேலே வந்தால் கொஞ்ச நேரம் நம்மளுக்கும் கொஞ்சம் டைம் பாஸ் ஆயிடுது. அப்படியே கோதுமையும் பார்த்த மாதிரி ஆயிரும். ஏன்னா வந்து புறா வந்து எல்லாம் நாசம் பண்ணும். அதனாலேயே மேலே வந்திருந்தேன். கொஞ்சம் வந்து இந்த ஈரமெல்லாம் இருக்குல்ல, அது வந்து கிளற விடலாம் தான். அதனால தான் வீடியோஸ் நேற்றுக்கு கொடுக்கல. அதுவும் இல்லாமல் வைஃபை ஒர்க் ஆக மாட்டேங்குது. இன்றைக்கி பாப்பா வைஃபை ஒர்க் ஆகலை. நெட்டில் ஏதோ கொஞ்ச நேரம் அப்லோட் பண்ணால் அப்லோட் ஆனாதான் சாயங்காலம் வரைக்கும் பார்க்குறேன், வெயிட் பண்ணி பார்க்குறேன். பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு இதை போய் வைஃபை வாங்கி கனெக்ஷன் கொடுத்து அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கு அப்படி தான் பண்ணி ஆகணும். சில சமயம் இந்த மழை பெஞ்சதில்ல, அதனாலேயே கூட வைஃபை ஒர்க் ஆக மாட்டேங்குது. நானும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். மழை பெய்யறதுனால சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது. நேரத்தில் லூஸ் ஆகிடுறதுக்கு நிறைய கம்ப்ளைண்ட் வருது. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வைஃபை ஒர்க் ஒர்க் ஆக மாட்டேங்குது, ஒர்க் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு தினமும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. ஏன்னா காற்றடிக்குதுல்ல, மழை பெஞ்சு காற்றடிக்குது. அதனாலேயே வந்து சரியாக வந்து க கன கனெக்ஷன் ஆக மாட்டேங்குது. அந்த ஒயர் ஏதாவது லூஸ் ஆயிருதா என்னன்னு தெரியல. காலையிலேருந்து இவ்வளோன்னு தெரிஞ்சு என்னை பா பாடுபடுத்திருக்காங்க. வைஃபை ஒர்க் ஆக மாட்டேங்குது, நாங்கள் வேலை எப்படி செய்யறது அப்படின்ட்டு. சரி நெட்டுனா அது கொஞ்சம் ஓப்பன் பண்ணி தர பார்த்து விளாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி வேலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னொரு சிம்ல இருந்து நெட் எடுத்து ஆன் பண்ணி கொடுத்தேன். அது சில சமயம் கிடைக்குது, சில சமயம் கிடைக்க மாட்டேங்குது. பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த கோதுமை பாதி காய வச்சு பாதி காய வைக்கிறதுக்கு மறுபடியும் எடுத்து காய வச்சிருக்கேன். இது எப்போ காயுன்னு தெரியல, பார்க்கலாம். இதுக்கு எப்போ நல்ல நேரம் வருதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் எனக்கு என்னமோ மாதிரியாவே இருக்கு. அது அந்த குழந்தைங்க விட்றாங்க பாருங்க, நான் மேலே நின்று விட்டுட்டு இருக்கிறானுங்க பாருங்க. இதுதான் கொடுத்தேன், சரி விட்றானுங்க விட்டுட்டு. அது அவங்க அப்பா இருந்தாருனாக்கா அது ஒரு மாதிரியா இருக்கும், சண்டை கட்டிக்கிட்டு அது ஒரு மாதிரியா போகும். சில சமயம் கோச்சிக்குவோம், சில சமயம் பேசிக்குவோம். அது ஒரு லைஃப் ஒரு மாதிரியா இருந்தது, என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கு இப்போ என்ன எப்படி இருக்குதுனாக்கா ரோபோ மாதிரி இருக்கு. வீட்டுக்குள்ள பசங்களை பார்க்கவும் வீட்டு வேலைங்களை செய்யவும் பசங்களை கூட்டிகிட்டு போய் விடவும் எனக்கு என்னமோ என்னமோ தொலைச்ச மாதிரியே இருக்கு. எனக்கு ஃபீல் ஆகுது. நிஜமாவே என்னால் இருக்க முடியல. நீ எனக்கு கஷ்டமா இருக்கு. கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு மாசம்தான் ஆச்சு. ஒரு மாசம் கூட நீ ஆகல அவர் போய். இனி ரெண்டு வருஷம் எப்படி இருப்பேன்னு தெரியல. ஆனால் வந்து எனக்கு பயங்கர கஷ்டமா இருக்கு. என்னால் ஃபீல் பண்ண முடியுது. அது யாராவது கூட பேசிட்டு பழகிட்டே இருந்தாக்கா தெரியாது. நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறேன்னா வெளியே போனாலும் சில எங்க எங்கள் மாமியார் பிடிக்காது. அதனாலேயே நான் வெளியே எங்கேயும் போக மாட்டேன். யார்கிட்டயா பேசினாலும் அவங்களுக்கு பிடிக்காது. அதனாலேயே வீட்டுக்குள்ளேயே இருப்பேனா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சில சமயம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபோன் பண்ணி பேசுவீங்க, அது கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருக்குது. சில சமயம் அது ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது எனக்கு. தன்னை போல் ஒரு மாதிரியா இருக்கங்காட்டிக்கு. இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜே இப்படி இருக்குது, நீ போக போக நீ எப்படி இருக்குமோன்னு எனக்கு தெரியல. காலம் பூரா எனக்கு இந்த மாதிரி தனிமை வாழ்க்கை தான் வாழணும். மைண்டு ரிலாக்ஸாக இல்லை, அது ஒரு மாதிரியா ஃபீலிங்காக இருக்குது எனக்கு. யாருக்கிட்டையும் பேச முடியாமல் பகலெல்லாம் கூட வேலை செஞ்சுக்கிட்டு இப்போ மழை வேறு பெய்தா ஜாஸ்தி வேலையும் இல்லை. மழை இல்லாமல் இருந்தால் கூட கொஞ்சம் வெயில் காலத்தில் வேலை இருக்கும், ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இப்போ மழை தொடி பெய்தா விறுவிறுவிறுன்னு இருக்குது. கா மார்க்கெட்டும் போக முடியல. புதன்கிழமை அன்னைக்கு நேற்றுக்கு மார்க்கெட்டும் போகல சந்தைக்கு. ஸோ எதுவுமே வாங்கிட்டும் வரல. இங்கே எங்கேயா போய் பால் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வரணும். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் பழம் இருந்துச்சு, பாப்பா கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். நாளைக்கும் பழம் இருக்குது, மாதுளம் பழம். அதனால் அவள் எடுத்துகிட்டு போயிடுவா. அதனால் வந்து எனக்கு சரி மார்க்கெட்டில் போய் அவளுக்கு வேணுங்கிறனா பழமாவது வாங்கிட்டு வந்து அப்படியே சுற்றிட்டு வரலான்னு ஒரு மாதிரியா இருக்குது. இல்லைன்னா கொஞ்ச நேரம் போய் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி பார்க்குனா போய் சுற்றிட்டு வரலாமான்னு தோணுது. வயிற்று தன்னை போல் விட்டுட்டு போகிற பயமாக இருக்குது. இல்லைனாக்கா போயிடுவேன். எனக்கு மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கணும்னு தோணுது, எங்கேயாவது போயிட்டு ஏதாவது சுற்றிட்டு வரலான்ட்டு. அதுக்கு தான் இவ்வளோ செடிங்களை வாங்கி வச்சேன். கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இதுங்களை பார்த்து செடிங்களை பார்த்துட்டுனா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு அதில் நோ இது பண்ண ஆரம்பித்தேன். பட் அது என்னென்ன தெரில, எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாகவே இருக்குது. நீ எவ்வளோ நாளைக்குன்னு இந்த மாதிரி தெரியல. என்னால் ஒரு மா இது தான் ஒரு மாதிரி ஒரு மாதிரினே உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். தனியாக இருக்க ரொம்ப ரொம்ப கஷ்டங்க, கொடுமை. அது இந்த வாழ்க்கை வந்து வாழ்கிறவங்களுக்கு தான் தெரியும் போல். வீட்டில் ஹஸ்பண்ட் கிட்ட சண்டை போடாதீங்க, பொண்டாட்டிக்கிட்ட எல்லாம் சண்டை போடாதீங்க. நிஜமாலுமே இருக்கும்போது அதோட அருமை தெரியாது. என் வீட்டுக்காரர் அங்கே போயிட்டு ஃபீல் பண்ணுறாரு, இவங்க கூட வந்து சண்டை கட்டிக்கிட்டே இருந்தா இப்போ எல்லாம் தொலைச்சிட்டு இங்கே வந்து உக்காந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. கிடைக்கிற போது அந்த வாழ்க்கையை வந்து அனுபவிச்சுக்கணும். என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். நானும் சரி என் வீட்டுக்காரரும் சரி இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா எங்களுக்கு சண்டையிலேயே எங்கள் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சிருச்சா. சண்டை எப்போ பார்த்தாலும் சண்டை, வயசுல அப்படியே தான் சண்டை சண்டை சண்டைனா இருக்கும். காலைல போயிடுவார், ஏழு மணிக்கெல்லாம் போயிடுவார். நைட்டு பத்து மணிக்கு வருவார். பத்து மணிக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் பேசுவோமா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் அவ்வளோதான். ஸோ என்ஜாய்மெண்ட் வெளியே எங்கேயும் அவ்வளோக்கு கூட்டிகிட்டு போக மாட்டார். ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷம் கூட ஆயிரும் எங்களை எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறதுனா. ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு லைஃப் வந்து ஒரு ஒரு இதே இல்லாமல், பிடிப்பே இல்லாமல், ஒரு சந்தோஷமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ என் வீட்டுக்கார் ஃபீல் பண்ணுறாரு, சார் வயசுலையெல்லாம் நம்ம வந்து உன்னை ரொம்ப நோகடிச்சிட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என் வீட்டுக்கார் ஃபீல் பண்ணுறாரு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு ஹஸ்பண்டாக வந்து ஒரு ஒய்ஃபுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செய்யாமல் விட்டுட்டேன். இப்போ வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் உன்னை நினச்சி, எனக்கு கஷ்டமாக இருக்குது, எப்படி தான் நான் உன்னை விட்டுட்டு வந்துட்டேன்னு தெரியல. வேலைக்காக நம்ம சூழ்நிலைக்காக வந்துட்டோம், ஆனால் வந்து என்னால் இருக்கவே முடியலடி அப்படிங்கிறாரு. சரி என்ன பண்ணுறது, கொஞ்ச நாளைக்கு ஏதோ வேலைக்கு போகிறாரு, வேலை செய்கிறாரு, இந்த சாப்பிட்றாரு, தூங்குறாரு. நைட்டு வந்து அந்த டயர்டில் தூங்கிடுறாரு. சில சமயம் வண்டி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது சில சமயம் தோணுமா, சரி விட்டுட்டு வந்துட்டேனே பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேனேன்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சரி கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்பட்டு வந்துருன்னு. ஆமாம் ஆமாம், கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்பட்டு வந்துடணும், நம்ம பேசினவங்க முன்னாடி கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறாரு. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. நம்மளை வந்து முது பின்னாடி வந்து பேசினவங்கள நினச்சி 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 தான் இங்கே நாங்கள் ரெண்டு பேரும் இந்த ஒரு முடிவே எடுத்தது. ஏன்னா வந்து நான் நம்ம முன்னாடி ஒரு மாதிரி பேசுகிறாங்க, நம்மளுக்கு பின்னாடி ஒரு மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காருக்கு இப்போ தான் தெரிஞ்சது. நான் எவ்வளவோ சொன்னேன், பட் அவருக்கு தெரியல. ஆனால் இப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அதனால இந்த எங்களுக்கான தண்டனையை நாங்களே கொடுத்துக்கிட்டோம். கொஞ்ச நாளைக்கு இந்த தண்டனை அனுபவிச்சுட்டு ஆகும்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நீ எவ்வளோ நாளைக்கு இந்த தண்டனைன்னு சொல்லிட்டு. ஆனால் மனசு கஷ்டமாக தான் இருக்குது, என்னால் ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியல. ரொம்ப ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருக்குது. எதையும் கடந்து சென்று தான் ஆகணும். சரி சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay bye friends, next video பார்க்கலாம். பாய்.